அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்க சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதமான வார்த்தைகள் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பாராக என்று சொல்லி சொல்லுகிற அருமையான வார்த்தைகளை பார்க்கிறோம். அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. இந்த நாளிலே இந்த வசனத்தை, இந்த வார்த்தையை, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து, அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. எப்பொழுது என்று சொன்னால், நீங்கள் என்னிடத்தில் கற்றும் அடைந்தும் கேட்டும் கண்டும் இருக்கிறவைகளின்படி செய்தால். ஆண்டவரிடத்துல கற்றுக்கொண்டு கேட்டுக்கொண்டு ஆண்டவரை பார்த்து நீங்க எதை கற்றுக்கொண்டீங்களோ அதை நீங்க செய்கிறவர்களாக நீங்க இருக்கும்போது சமாதானத்தின் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஒருவேளை சமாதானத்தை இழந்த நிலைமையில இருக்கிறீங்களா? ஐயோ, என்னுடைய வாழ்க்கையில இப்படி நடக்கக்கூடாத காரியங்கள்லாம் நடந்துச்சே, நான் என்ன செய்வது என்று சொல்லி யோசித்து கொண்டிருக்கிறீங்களா? ஒரு சு சிக்கலான நிலைமையில இருக்கும்போது நம்ம அடுத்தது என்ன செய்வது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாம மிகவும் குழம்பி போயிருக்கிற நிலைமைகளில இந்த நாள்ல ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, என்னிடத்துல நீங்க கண்டும் கேட்டும் கேட்டு கற்றுக்கொண்டது எதுவோ அதன்படி நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு ஆண்டவருடைய சமாதானம் உங்களோடு கூட இருந்து அந்த சமாதானத்தின் தேவன் பூரண சமாதானத்தினால உங்களை வழிநடத்த அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆகையினால சமாதானத்தை இழந்த நிலைமையில இருக்கிறீங்களா? இருதயம் குழம்பி போன நிலைமையில காணப்படுகிறீங்களா? ஐயா நான் என்ன செய்வதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறீங்களா? ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவரே, இந்த காரியத்தில் எனக்கு ஆலோசனைகளை தாங்க. எதை குறித்து நீங்க சமாதானத்தை இழந்திருக்கிறீங்களோ அந்த காரியத்தை ஆண்டவருடைய சமூகத்துல கொடுங்க. என்னுடைய தொழிலா, என்னுடைய குடும்பமா, என்னுடைய படிப்பா, என்னுடைய எதிர்காலமா, என்னுடைய சரீரத்தை குறித்த வேதனையோடு சமாதானத்தை இழந்து காணப்படுறீங்களா? எப்படிப்பட்ட நிலைமையில இருந்தாலும் ஆண்டவர் உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறபடி இந்த வசனத்துல நீங்க ஆண்டவரிடத்துல கேட்டு கற்றுக்கொண்டதின் பிரகாரமாக நீங்க செய்யும்போது தேவ சமாதானம் உங்களை இருதயத்தை ஆட்கொண்டு உங்களை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவாராக. ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு ஆண்டவர் இடைபடுவீராக, தெய்வீக சமாதானத்தை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.